Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 3 இயற்கணிதம் பயிற்சி 3 இருக்குரிய கணக்குகள் ஐந்தாவது கணக்குக்குரிய விடையை பார்க்கலாம். ஐந்தாவது கணக்கில் முதல் கணக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, -3 ப்ராக்கெட்டுக்குள்ளே 4x + 9 = 21. அப்படின்னா என்ன மீனிங்னா, இந்த -3 நம்ம ரெண்டு விதமாக வேணால் போடலாம். இதாவது -3 ப்ராக்கெட்னா என்ன அர்த்தம்? பெருக்கல்னு அர்த்தம். அப்போ -3மே இது ஃபுல்லாக, அதாவது 4x + 9 பெருக்கல்ல இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸை லெஃப்ட் சைடு எப்போவுமே வச்சுக்குமா. அப்போ இந்த 4x + 9 அப்படியே வச்சுட்டு இது பெருக்கல்ல தானே இருக்குது, இந்த ப்ராக்கெட்னா பெருக்கல் தானே அர்த்தம். அப்போ -3 இந்த பக்கம் வரும்போது வகுத்தல்ல வந்துடுது, மைனஸை மைனஸாகவே கொண்டு வரணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி -3ங்க அப்படிங்கிறது இந்த பக்கம் வரும்பொழுது பகுதிக்கு வந்துடுது, மேலே தொகுதியில் இருக்கிறது இங்கே என்ன வந்துடுது, பகுதிக்கு வந்துடுது, குறிய மாற்றக்கூடாது. அப்போ மறுபடி 4x + 9 = 21 3 முதல்ல மேலே ப்ளஸ் ஆமா கீழே மைனஸ் ஆமா, ப்ளஸ்ஸே மைனஸே வகுத்தோம்னா மைனஸு 7 3 21. இனி 4x இங்கே வச்சுக்கிட்டு ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல் -7க்கு -7, இந்த ப்ளஸ் 9 இந்த பக்கம் வரும்போது -9. அப்போ 4x = -7ஐயும் -9ஐயும் கூட்டினா 9 7 16. அப்போ 4xன்னு என்ன அர்த்தம்? 4 பெருக்கல் எக்ஸ்ன்னு அர்த்தம். அப்போ நான் எக்ஸை வச்சுக்கிட்டு இந்த பெருக்கல் இருக்கிறனால இந்த பக்கம் வரும்பொழுது என்ன ஆயிடுது? வகுத்தல். ஆல்ரெடி -16 இருக்கனால -16/4. எகைன் மைனஸு கீழே ப்ளஸ்ஸு, மாறுபட்ட குறி வகுத்தல்னா மைனஸு. 16ல் எத்தனை நாள் இருக்குது? 4 4 16. அப்போ எக்ஸின் மதிப்பு என்னது? -4. ரெண்டாவது கணக்கு பார்க்கலாமா? 20 - 2 × 5 - p = 8. அப்போ இதெல்லாம் ஒரு செட்டுமா, இதெல்லாம் ஒரு செட்டு, புரியுதா? இந்த ரெண்டு பெருக்கல் இங்கே வந்து என்னது 3 பெருக்கல்னு சொன்ன மாதிரி -3 பெருக்கல்னு சொன்ன மாதிரி இங்கே என்ன இருக்குது? -2 பெருக்கல் 5 - p, இதை வச்சுக்கணும். இப்போ இது ஃபுல்லாக ஒரு செட்டு. அப்போ இதுவும் இதுவும் என்னது கழித்தல்ல இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா இது ஃபுல்லாக வச்சுக்கணும். இங்கே என்னத்தை வச்சுட்டு இங்கே கொண்டு வரேங்கிறத பொறுத்து தான் கணக்கு ரைட்டாக தப்பான்னு முடிவாகிறது. நான் இந்த -2 5 - பிங்கிறது எது பெருக்கல் இருக்கனால இதை ஃபுல்லாக இந்த லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டு இந்த ப்ளஸ் 20 இந்த பக்கம் வரும்போது -20 ஆகுது. இந்த லெஃப்ட் சைடை நான் அப்படியே எழுதிக்கிட்டேன். 8ல் 20 போனால் என்ன, எப்படி போடுவோம்? 20ல் 8 போனால் 12, பெரிய எண்ணோட குறி மைனஸ். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறேன், இது ரெண்டு பேர் இப்போ வந்து ப்ளஸ்ஸில் இருந்ததை மைனஸ் கொண்டு வந்துட்டோம். அடுத்து இது ரெண்டு ப்ராக்கெட் போட்டால் என்ன அர்த்தம்? பெருக்கல்னு அர்த்தம். அப்போ பெருக்கல் இருக்குது இங்கிட்டு வரும்போது என்ன ஆகும்? வகுத்தல். அப்போ இந்த -5 5 − p அப்படியே வச்சுக்கிட்டு இந்த -2 பெருக்கல் இருக்குது இங்கே வரும்போது என்ன ஆகுது? வகுத்தல் ஆயிடுது. இந்த மைனஸும் மைனஸு கேன்சல் ஆயிடுது. 12ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 6 2. அப்போ 5 - p = 6னா மைனஸ் பியை வச்சுக்கணும். இந்த 5 இங்கிட்டு வரும்போது என்ன ஆகுது? -5 ஆகுது. இந்த ப்ளஸ் 6 போட வேண்டியதில்லை, நான் தப்பாக போட்டதுனால ப்ளஸ் போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் ப்ளஸ் போடாமே என்ன பண்ணிக்கலாம், இங்கே இங்கே ப்ளஸ் போட வேண்டியதில்லை, சரியாம்மா? அப்போ இந்த மைனஸ் பி வச்சுட்டு இந்த ப்ளஸ் 5 இங்கிட்டு வரும்போது -5 ஆகுது. அப்போ 6ல் 5 போச்சுன்னா என்ன? 1. அப்போ -p = 1னா P equal to -1. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே மைனஸ் ப்ளஸ் ஆக்குனா இங்கே ப்ளஸ் மைனஸ் ஆகும். இன்னொரு கரெக்டாக சொல்லணும்னா ரெண்டு பக்கம் மைனஸால் பெருக்கணும்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், இங்கே மைனஸ் ப்ளஸ்ஸு மைனஸ் ஆயிடுது. மூணாவது கணக்கு கொஞ்சம் நீளமாக இருக்குது. எவ்வளோ நீளமாக இருந்தால் என்ன, நம்ம இது கான்செப்டை யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். கணக்கு நான் எழுதிட்டேன். இப்போ நான் ப்ராக்கெட்டை எடுத்துகிட்டு எழுதுறேன். ஃபஸ்ட்டு இந்த 7x minus 5 ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரைட்டு. அடுத்து இது என்னென்னா இந்த உள்ளே இருக்கிறத மைனஸ் 4ஆல் பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ மைனஸ் 4 ரெண்டையும் பெருக்குனா 4 2 8. மறந்துடக்கூடாது. மைனஸ் 4 ரெண்டையும் பெருக்கி போட்டு இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளஸ் போட்டு வச்சுருவாங்க, தப்பு பண்ணக்கூடாது. அப்போ என்ன மீனிங்னா மைனஸ் 4 2 எக்ஸையும் பெருக்கு, ரெண்டையும் பெருக்கு, மைனஸ் 4 ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் 8. அடுத்து இங்கே மைனஸ் இன்ட்டு இந்த ப்ளஸ் வந்து மைனஸு, 4ஐயும் 5ஐயும் பெருக்குனா 20 இந்த எக்ஸு. அடுத்து ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல்ட்டு போட்டு 10 ரெண்டே பெருக்குனா 10 2 20, 10 மைனஸ் எக்ஸையும் பெருக்குனா என்ன வரும், மைனஸ் 10x வந்துருச்சு. அடுத்து என்றைக்கும் போல் எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நம்பர்லாம் ஒரு பக்கம். 7x இருக்காமா, மைனஸ் 20x இருக்காமா, இங்கே மைனஸ் 10x இங்கிட்டு வரும்போது என்ன ஆகுது, ப்ளஸ் 10x ஆகுது. ஈக்குவல் டு போட்டுறோம். இங்கே ஆல்ரெடி 20 இருக்குது. இந்த மைனஸ் 5 இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் 5 ஆகுது, மைனஸ் 8 இங்கிட்டு வரும்போது என்ன ஆயிடுது, ப்ளஸ் 8 ஆயிடுது. இப்போ இங்கே பாருங்கள் எப்படி போடலான்னு சிம்பிளாக. இது 7, இது என்ன 10ஆ, 10 மேலும் எவ்வளவு, 17. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது என்னது கேட்டிங்கன்னா வந்து 17x இருக்குது. அதாவது ப்ளஸ்ஸே ப்ளஸ்ஸே கூட்டிகிட்டே ப்ளஸ் 7xையும் ப்ளஸ் 10xையும் கூட்டால் ப்ளஸ் 17x. இங்கே என்ன இருக்குது, இன்னும் ஒரு 20x இருக்குது. அப்போ மாறுபட்ட குறினா என்ன பண்ணுவோம், பெரிய எண்லேருந்து சின்ன எண்ணை கழிப்போம். 20ல் 17 போச்சுன்னா 3x. பெரிய எண்ணோட குறி என்னது, மைனஸ். அதனால் இது என்ன ஆயிடுச்சு, மைனஸ் 3x ஆயிடுது. இது பூராமே ப்ளஸில் இருக்கிறதுனால 20 5 25, 25 8 33ன்னு போட்டுக்கிறோம். அப்போ 3xனா என்ன மீனிங், 3 பெருக்கல் எக்ஸு. அப்போ எக்ஸை இந்த பக்கம் வச்சுட்டு ஈக்குவல் டு போட்டு மைனஸ் 33, சாரி 33 போட்டு இந்த மைனஸ் 3 இங்கிட்டு வரும்போது என்ன ஆயிடுது, பகுதிக்கு வந்துடுது. பெருக்கல் இருக்குது இங்கிட்டு வரும்போது வகுத்தலுக்கு வந்துடுது. வகுத்தல் எப்படின்னா 1 3 3, 11 3 33. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால என்னது, வேறு இன்னொரு ஸ்டெப் கூட போட்டுக்கோங்க. 11 பை மைனஸ் 1ன்னு போட்டு 11 மைனஸ் 1 அளவுத்தா மேலே ப்ளஸ்ஸு கீழே மைனஸாக, ப்ளஸ்ஸே மைனஸே மாற்றி வகுத்தா என்ன ஆகும், மைனஸ் 11ல் ஒரு 11ன்னு சொல்லணும். அப்போ இந்த ப்ராக்கெட்லாம் வரும்பொழுது குறிகள் மாற்றி ப்ளஸ் மைனஸ்லாம் வரும்பொழுது அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சப்போஸ் வந்து நீங்கள் அந்த அடிப்படை தெரியாமல், இப்போ நான் இங்கே சொன்னேன் இல்லையா, இது என்ன சொன்னேன், 7 இருக்குது, இது 10 இருக்குது, 10 மேலு 17, 2 ப்ளஸ் நம்பரு, இது மைனஸ் நம்பரு. ப்ளஸ் நம்பரும் மைனஸ் நம்பரும் கூட்டும்போது பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழித்து பெரிய எண்ணோட குறியை போடணும், ஒரு கான்செப்ட்டு. அப்போ இது உள்ளே கொண்டு போய் பெருக்கும் பொழுது ரெண்டையுமே மைனஸ் 4ஆல் பெருக்கணும். இதை மட்டும் மைனஸ் 4ஆல் பெருக்கிட்டு இதை வெறும் 4ஆல் பெருக்கினாவோ அல்லது 5xன்னு போட்டாவோ தப்பாயிரும். அந்த சின்ன மிஸ்டேக் விட்டாலும் தப்பாயிருது. அப்போ இது பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வரும்போது வகுத்தல வரும். மைனஸ் 3 அப்படியே பகுதிக்கு கொண்டு வரணும், குறி மாற்றாமல் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும். வகுத்தல் அதே மாதிரி 11 கீழே மைனஸ் 1 இருந்துச்சுன்னா மேலே ப்ளஸ்ஸே மைனஸே வகுத்தா மைனஸ் வரும். 11ல் 11 ஒன்று இருக்கிறதுனால 11ன்னு போடுறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக போடும் பொழுது தான் இந்த கணக்கு ரைட்டாக வரும். Thank you.